இன்னைக்கு என்ன ஆச்சுன்னா நிறைய குழப்பங்கள் வந்துருச்சு, நிறைய பிரசங்கங்களை கேட்கிறோம், நிறைய போதகர்கள் இருக்கிறாங்க, நிறைய ஊழியங்கள் எழும்பிருச்சு. இதுல எது பிரதர் கரெக்ட்? பிரச்சனை என்னன்னா எனக்கே எது ரைட்டுன்னு தெரியாது. இப்போ ஒரிஜினலே பார்க்காதவன்ட்ட போய் ஒரிஜினல் டூப்ளிகேட்டையும் கொடுத்து எது கண்டுபிடினா அவனுக்கு தெரியாது. ஒரிஜினல் காஸ்பலே தெரியாதப்போ டூப்ளிகேட் காஸ்பலை நீங்க எப்படி கண்டுபிடிப்பீங்க? நம்ம உட்கார்ந்து ஸ்டடி பண்ணல, நம்மளுக்குன்னு ஒரு நிச்சயத்துக்குள்ள பாருங்க. பவுல் வாழ்ந்த காலத்திலே வேற ஒரு சுவிசேஷம் வந்துருச்சு. பவுல் சொல்றாரு, என்னையும் தேவனையும் எதுவும் பிரிக்க முடியாது, நிச்சயத்திருக்கிறேன். யாராவது பவுல்கிட்ட போய் ஆண்டவர் உன்னை விட்டுருவாருன்னு சொன்னா அடிப்பாரு. சுவிசேஷத்துல எத்தனை பேருக்கு நிச்சயம் இருக்கு? இதுதான் சுவிசேஷம். இப்போ ஒரு சுவிசேஷம், கர்த்தருடைய வார்த்தை ஒரு தேவ பிள்ளையை மனதளவிலும் அவங்களுடைய மனதளவிலும் அவங்களுடைய ரியல் லைஃப்லையும் என்ன கொண்டு வரணும்னு விரும்புறாருன்னா விடுதலை உண்டாக வேண்டும். You should be free. உங்கள் பாரத்தை எல்லாம் லகுவாக்கி உங்கள் ஆத்துமாக்கள்ல இளைப்பாறுதலை தருகிற சுவிசேஷத்தை அவர் பேசி கொண்டிருக்கிறார். பாருங்க, இந்த ரெண்டு சுவிசேஷத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. சரியான சுவிசேஷம், தவறான சுவிசேஷம். பாருங்க, கலாத்தியர் ஒன்னாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை வாசிங்களேன். இவ்வளோ சீக்கிரம் கிறிஸ்துவின் கிருபையினாலே அழைத்தவரை நீங்கள் இவ்வளவு சீக்கிரம் விட்டு வேறொரு சுவிசேஷம். பாருங்க, பவுல் வாழ்ந்த காலத்திலே வேற ஒரு சுவிசேஷம் வந்துருச்சு. இவர் சொல்றாரு, நான் பேசுறதுதான் சுவிசேஷம், இதை தவிர யார் பேசினாலும் கேட்காத. வேறொரு சுவிசேஷத்தினால உன்னை பிடிச்சிட்டாங்களே, நீ அதுக்கும் மாறிட்டே, அப்போ உனக்கு எது ரைட்னு உனக்கு தெரியல. ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன்லேயே அந்த கன்ஃபியூஷன் இருக்குது. எந்த சுவிசேஷம் கரெக்டுன்னு தெரியாம இங்க ஒரு சுவிசேஷம் இயேசுவை பத்தி பேசிட்டு இருக்கும்போது இன்னொரு சுவிசேஷத்தை கலந்து உள்ள பேசி ஜனங்கள் அது சுவிசேஷம் மாதிரி தான் இருக்கும், ஆனா அடிமைத்தனத்தில் வச்சிருக்கும். அதுவும் நற்செய்தி மாதிரி தான் இருக்கும், ஆனா உன்னை கஷ்டப்படுத்திட்டு தான் இருக்கும். ஆனா இயேசுவினிடத்திலிருந்து வருகிற வார்த்தைகள் ஒருவனை விடுதலை ஆக்குகிறது. ஒரு ஸ்டேஜிலிருந்து வர்ற வார்த்தை எல்லாமே எல்லாரையும் எப்பவும் விடுதலை ஆக்குதா அப்படின்னா இல்ல. சுவிசேஷம், சரியான சுவிசேஷம் ஒருத்தனை விடுதலை ஆக்கிறோம். ஆனா வேறொரு சுவிசேஷம் இருக்குது, அதுக்கே திரும்புறீங்கன்றார். அனதர் காஸ்பிளுக்கு இவ்வளோ சீக்கிரம் போயிருவீங்களா? சர்ச் எதுல கிளியரா இருக்கணும்னா சத்தியத்துல தெளிவா இருக்கும் போதுதான் நீங்க அடுத்தடுத்த நிலைக்கு வளர முடியுமே ஒழிய எது சத்தியம்னு நிதானிக்கிறதுலே நம்ம தடுமாறக்கூடாது. இன்னைக்கு என்ன ஆச்சுன்னா நிறைய குழப்பங்கள் வந்துருச்சு, நிறைய பிரசங்கங்களை கேட்கிறோம், நிறைய போதகர்கள் இருக்கிறாங்க, நிறைய ஊழியங்கள் எழும்பிருச்சு. இதுல எது பிரதர் கரெக்டு? பிரச்சனை என்னன்னா எனக்கே எது ரைட்டுன்னு தெரியாது. இப்போ ஒரிஜினலே பார்க்காதவன்ட்ட போய் ஒரிஜினல் டூப்ளிகேட்டையும் கொடுத்து எது கண்டுபிடினா அவனுக்கு தெரியாது. ஒரிஜினல் காஸ்பலே தெரியாதப்போ டூப்ளிகேட் காஸ்பலை நீங்க எப்படி கண்டுபிடிப்பீங்க? ஒரிஜினல் எப்படி இருக்குதுன்னு தெரிஞ்சாதான் இல்லைங்க இதுதான் கரெக்டு தப்புன்னு சொல்லலாம். நம்ம உட்காந்து நம்ம பைபிள் படிச்சோ நம்ம ப்ராப்பராக கற்றுக்கிட்டோ அந்த அனுபவமே இல்லை. நம்ம பேசுறதெல்லாம் கேட்டுட்டோம், யார் பேசினாலும் நம்ம என்ன பண்ணிக்கிட்டோம்னா காதில் உள்வாங்கிட்டு அதாவது ஓகே இப்படியா இப்படியான்னு போயிட்டோம் ஒழிய நம்ம உட்காந்து நிதானிச்சு பார்க்கல, நம்ம உட்காந்து ஸ்டடி பண்ணல, நம்மளுக்குன்னு ஒரு நிச்சயத்துக்குள்ள பாருங்க. பவுல் சொல்றாரு, மரணமானாலும் ஜீவனானாலும் தேவ தூதர்களானாலும் வேற எந்த சிருஷ்டி ஆனாலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாது என்று என்ன பண்ணியிருக்கிறேன், நிச்சயித்திருக்கிறேன்றாரு பவுல். இதெல்லாம் நான் ஸ்டடி பண்ணியிருக்கிறேன், எனக்கு தெரியும் ஃபார் ஷுர் என்னையும் தேவனையும் எதுவும் பிரிக்க முடியாது, நிச்சயித்திருக்கிறேன். யாராவது பவுல்கிட்ட போய் ஆண்டவர் உன்னை விட்டுருவார்னு சொன்னா அடிப்பாரு.
நீ பொய் சொல்ற, ஆண்டவர் என்னை விட்டு விலகவே மாட்டார், என்னை கைவிட மாட்டார், என்னையும் தேவனையும் பிரிக்க முடியாதுன்ற நிச்சயம் இருக்குல்ல. சுவிசேஷத்துல எத்தனை பேருக்கு நிச்சயம் இருக்கு? இதுதான் சுவிசேஷம். அது தெரியாதனால இப்ப இன்னும் என்ன பிரச்சனைனா, யார் பேசினாலும் எங்கிருந்து தான் பேசுறாங்க? பைபிள்ல இருந்து தான் பேசுறாங்க. அதனால பைபிள் சொன்னா கரெக்டா தான் இருக்கும். பைபிள் சொல்றதுல வசனம் போட்டிருக்கு, அவங்க வசனத்தை வச்சு தானே பிரசங்கம் பண்றாங்க. நான் கேட்கிற பிசாசும் வசனத்தை வச்சு தான் இயேசுகிட்ட கேட்டான். உடனே அவர் ஓகேன்ட்டாரா என்ன? பாதம் கல்லில் இடராதபடி தூதர்கள் கரங்களில் ஏந்திட்டு போவாங்கன்னு வசனம் சொல்லுதுன்னு தான் பிசாசு வந்தான். உடனே குதிச்சிட்டாரா? நிதானிக்கணும். தேவ பிள்ளைகள் வளரும் போது நம்மளை எதுல தெளிவா இருக்கணும்னா, எது சுவிசேஷம், சரியான சுவிசேஷம்ன்ற கிளாரிட்டி நம்மளுக்கு இருக்கிற அளவுக்கு ஸ்டடி பண்ணணும். ஒரு விஷயத்துல உங்களுக்கு வந்து ஒரு கன்ஃபியூஷன் இருக்குது, ஒரு தடுமாற்றம் இருக்கு, ஒரு சந்தேகம் இருக்கு, நீங்க எனக்கு இப்படி சொல்லி தரீங்க, ஆனா நான் இந்த மாதிரி கேட்கறேனே, இது என்னன்னு எனக்கு புரியல. அதுக்கு தான் ஆண்டவர் போதகர்கள் வச்சிருக்கிறார். போதகர்கள்ட்ட நீங்க என்ன பண்ணலாம்னா, உங்களுடைய சந்தேகங்களை கேட்டு நீங்க தெளிவாய்க்கணுமே ஒழிய சந்தேகத்தோடயே நீங்க தொடரக்கூடாது. எங்கெல்லாம் டவுட்ஃபுல்லா இருக்கிறோமோ அந்த ஏரியாலாம் பிசாசு யூஸ் பண்ணிக்கிறான். எந்த ஏரியால நமக்கு கிளாரிட்டி இல்லையோ அதெல்லாம் பிசாசுக்கு திறக்கிற வாசல். பாருங்க, எந்த அளவுக்கு பிசாசு உள்ள பூந்து டீச்சிங்கை உள்ள அனுப்பிச்சுட்டான்னா, ஆண்டவர் வியாதியினாலும் நம்மை சிட்சிக்கிறார்ன்ற அளவுக்கு போதனையா இருந்துச்சு. ஒருத்தன் கஷ்டப்பட்டானா ஆண்டவர் உனக்கு என்னத்தையோ சொல்லி கொடுக்க விரும்புறாரு. இப்படி ஒரு போதனை கேட்டா நீங்க வியாதி வந்தா யார் கொடுத்ததா தான் நினைப்பீங்க? கர்த்தர் கொடுத்ததா தான் நினைப்பீங்க. அங்கேயே நீங்க சுவிசேஷத்தை அடிச்சிட்டீங்க, சுவிசேஷத்தை கன்ஃபியூஸ் பண்ணிட்டீங்க. ஆண்டவர் வியாதி கொடுத்து எத்தனை பேருக்கு சொல்லி கொடுத்தாரு? பைபிள் எந்த வசனத்தை வச்சு இதை பேசுறோம்? பழைய ஏற்பாட்டில் இருக்கிற ஒரு வசனத்தை எடுத்துக்கிட்டு இன்னைக்கு வந்து நம்ம பேசக்கூடாது. புதிய ஏற்பாட்டில் எத்தனை பேருக்கு ஆண்டவர் வியாதியை குடிச்சு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்தாரு? இன்னைக்கு வியாதியை பயன்படுத்தி சொல்லி தர அளவுக்கு அவர் இல்லையே. எங்கிட்ட இருக்கிற ஆயுதத்தை வச்சு தான் உங்களை தாக்க முடியும். எங்கிட்ட இல்லாத ஒன்றை வச்சு உங்களை தாக்க முடியாது. எங்கிட்ட வந்து இருக்கிற ஆயுதத்தை வச்சு தான். இப்போ இயேசு வியாதியை வச்சு அடிப்பாருன்னு சொன்னீங்கன்னா இப்போ இயேசுகிட்ட வியாதி இருக்குதா? இல்லை. அப்போ எந்த சத்தியத்தை எல்லாம் நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கலையோ ஈஸியாக நம்ம கன்ஃபியூஸ் ஆகுறோம். ஐந்து வகையான ஊழியத்தை சபைக்கு கொடுத்ததே நீங்களாம் அப்படியே கிளாரிட்டியில வளரணும். நீங்க வந்து காற்றினால் அலைபடுறது போல இல்லாம எது நன்மை எது தீமைன்னு பகுத்தறியத்தக்க தெளிவு இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் சபையில் ஐந்து வகையான ஊழியங்களை கொடுத்துருக்கிறார். ஸோ வசனத்தை படிக்கும்போது நீங்க எந்த அளவுக்கு கிளியரா இருக்கணும்னா, ஒரு செய்தியை கேட்டா, ஒரு பேசேஜை படிச்சா, உங்க மனசுல தோணுனா கூட நீங்க சொல்லணும், இது கரெக்டா இது தப்பான்னு உங்களுக்கே தெளிவா தெரியணும். சரியான சுவிசேஷத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு பெஸ்ட் ஒரு உதாரணம் என்னன்னா, நான் கேட்கிற சுவிசேஷம் என்ன விடுதலை ஆக்குதா இல்ல பாரத்தை ஏத்துதா? எல்லாமே.